ஒரு பேரன் சொன்னான், நான் என் தாத்தா மேலே உயிரையே வச்சிருக்கிறேன். ஏன் என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், என் தாத்தா என் பேரில் உயிலையே எழுதி வச்சிருக்கிறாரு. அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்பாக நமக்கென்று எழுதி வைத்த லாஸ்ட் will, இறுதி விருப்ப ஆவணம் அன்னை மரியா. இதோ உம் தாய் என்று யோவான் வழியாக நம் அனைவருக்கும் தன் தாயை விட்டு சென்றார். மாபெரும் பொக்கிஷம் அவர். இந்த நாளிலே அன்னை மரியாவின் மௌனத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். மௌனம் சம்மதத்திற்கு அடையாளம் என்பார்கள். அன்னை மரியாளுடைய சம்மதம் இந்த மனுக்குல மீட்புக்கு மிகவும் அவசியமாக இருந்தது. ஆம் என்கின்ற ஒரு வார்த்தையிலே அன்னை மரியாவின் வாழ்வு முற்றிலுமாக அடங்கியிருக்கிறது. வானதூதரின் வாழ்த்துரை ஏற்றது முதல் கல்வாரியில் தன் மகன் இறந்த பிறகு இறந்த உடலை தன் மடியில் சுமந்தது வரையிலும் அன்னை மரியாள் இறைவனின் விருப்பத்திற்கு முழுமையான சம்மதத்தை தெரிவித்தார்கள். மௌனம் என்றால் பேசாமல் இருப்பது அல்ல. மௌனம் என்றால் இறைவனுடைய விருப்பத்திற்கு ஆம் என்று சொல்வது, சம்மதத்தை தெரிவிப்பது. அன்புக்குரியவர்களே, இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய விருப்பத்தின் படி வாழ நமது சம்மதத்தை நாமும் தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இறைவனுடைய விருப்பத்திற்கு நம்முடைய முழுமையான சம்மதத்தை நாம் தெரிவிக்காதற்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம்.